வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: மத்திய மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு நெல்லூருக்கும் விசாகப்பட்டினத்துக்கும் இடையே மையம் கொண்டுள்ளது. விசாகப்பட்டினத்துக்கும் நேர் தென்கிழக்கில் சுமார் நானூற்று நான்கு கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. நெல்லூருக்கு வடகிழக்கில் சுமார் அறுநூற்று அறுபது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. சென்னைக்கு வடக்கு வடகிழக்கு பகுதியில் சுமார் அறுநூற்று எண்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது காற்றழுத்த தாழ்வு மண்டலம். இன்று தெற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று மாலைக்குள் அல்லது இரவுக்குள் சென்னைக்கு நோய் நேர் கிழக்கே வந்துவிடும். ஆனால் இன்று செயலிழந்து மாலைக்கு பிறகு செயலிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டிருக்கும் நாளை டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி. மேலும் இந்த நிகழ்வு டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. சென்னைக்கு நேர் கிழக்கில் நாளை அதிகாலை வந்திருந்தாலும் சென்னைக்கு நேர் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மாலைக்கு பிறகு மேலும் செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டிருக்கும் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி அதிகாலை நேரங்களில். இந்த நிகழ்வு டிசம்பர் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து தேதிகளில் அங்கும் இங்கும் நகர்ந்து கொண்டு சுமார் சென்னைக்கு முந்நூறு கிலோமீட்டர் தொலைவு வரை முன்னேறி வந்து அதன் பிறகு தெற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி செயலிழந்து இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வும் வடமேற்காக பயணித்து இரு நிகழ்வுகளும் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு நேரங்களில் ஒன்று இணைந்து டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக இலங்கை தரை மீது ஏறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வங்கக்கடலில் மத்திய மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று வரக்கூடிய மணி நேரங்களில் தெற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இன்று மாலைக்கு பிறகு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் செயலிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டிருக்கும். இன்று இரவு நாளை அதிகாலை நேரங்களில் சென்னைக்கு நேர் கிழக்கே நிலை கொண்டிருக்கும். நாளை டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. சென்னை நோக்கி மேற்கு நோக்கி வர இருக்கிறது. இந்த நிகழ்வு அதிகபட்சம் சென்னைக்கும் சுமார் முந்நூறு கிலோமீட்டர் வரை முன்னேறி வர இருக்கிறது. இந்த நிகழ்வு டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மாலைக்கு பிறகு மேலும் செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டிருக்கும். டிசம்பர் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து தேதிகளில் அங்கும் இங்கும் நகர்ந்து கொண்டு மெல்ல நகரும் நிகழ்வாக அமையும். டிசம்பர் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து தேதிகளில் சென்னைக்கு கிழக்கே சுமார் முந்நூறு கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டு அதற்கு மேற்கே வர வாய்ப்பில்லை.
முந்நூறு கிலோமீட்டர்
முந்நூறு கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டு அங்கெங்கும் நகர்ந்து கொண்டு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலைக்கு பிறகு தெற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு டிசம்பர் மாலைக்கு பிறகு தெற்கு நோக்கி பயணித்து வெறும் காற்று சுழற்சியாக தெற்கு நோக்கி பயணித்தாலும் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மேலும் செயலிழந்து டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வளிமண்டல சுழற்சியாக இலங்கை தரை மீது ஏறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சுமத்ரா தீவு பகுதியில் இப்போது நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி ஒன்று இணைந்து இரு நிகழ்வுகளும் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வளிமண்டல சுழற்சியாக தரையேறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது இலங்கையில். இதன் காரணமாக வருகிற நாட்களில் தமிழகத்தில் படிப்படியாக டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கு மேற்கு பகுதி ஓரிரு இடங்களில் மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கு மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும், மேலும் புதுக்கோட்டை, தஞ்சாவூர், வேதாரண்யம், முத்துப்பேட்டை, திருவாரூர் மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாகவும் புதுக்கோட்டைக்கு கனமழையாகவும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. காலை ஏழு மணிக்கு பிறகு மழை விலகி இன்று மா மதிய நேரங்களில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த இடங்களில், மதுராந்தகம் இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மாலை இரவு நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு இன்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், மேலும் தஞ்சாவூர், திருவாரூர், வேதாரண்யம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கனமழை என்பது பெரும்பாலும் கன்னியாகுமரி கிழக்கு பகுதி, திருநெல்வேலி கடல் ஓரங்களிலும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியை பொறுத்தவரை லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை ஓரிரு இடங்களில் கிடை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை மாவட்டத்துக்கும் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கும் இன்று ஆங்கங்கே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர், வேதாரண்யம் இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், திருவண்ணாமலை, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம், அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கு கனமழையாக கிடைத்தாலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, திருப்பூர், நீலகிரி இந்த இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் நள்ளிரவு அல்லது அதிகாலை நேரங்களில் நேரங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது தென் மாவட்டங்கள் மேலும் மத்திய மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மேலும் கோயம்புத்தூர் வடக்குள்ள பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நாளை டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியும் தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் ஓரு இரு இடங்கள், மேலும் மத்திய மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான முதல் மிதமான மழை ஓரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி. டிசம்பர் இருபத்தி நான்கு ஓரிரு இடங்கள் தமிழகத்தில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இப்போது வங்கக்கடலில் மத்திய மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தெற்கே முன்னேறி வந்து சென்னைக்கு மிக நெருக்கமாக செயலிழந்து டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை சென்னைக்கு விட்டு விட்டு லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி. டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இந்த நிகழ்வு மேலும் செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக தரையேறி தரையேறும் என்பதால் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. காலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு வெயில் வந்த பிறகு படிப்படியாக கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேலும் இரவு நேரங்களில் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே ஆங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழையாக டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி. டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. லேசான முதல் மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோரங்களில் அதிகாலை நேரங்களிலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி. டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதியும். டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த சுற்றின் மழை இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் டிசம்பர் முப்பதாம் தேதியை பொறுத்தவரை சுமத்ரா தீவு பகுதியில் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு தென்மேற்காக நகர்ந்து வந்து இலங்கைக்கு தரை மீதியோ ஏரியோ அல்லது இலங்கை தெற்கு பகுதி வழியாகவோ ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை அல்லது காற்று சுழற்சியாக மேற்கு நோக்கி அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு டிசம்பர் முப்பதாம் தேதியிலிருந்து மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் முப்பது, டிசம்பர் முப்பத்தி ஒன்று, ஜனவரி ஒன்று, இரண்டு தேதிகளில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என்று கூடுதலான பரப்பில் நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு கூடுதலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு தீவிரத்தை பொறுத்து தமிழகத்தில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் அந்த நிகழ்வு இலங்கை தரை மீது ஏறி மன்னார் வளைகுடாவில் இறங்கி குமரிக்கடல் வழியாக பயணிக்குமா அல்லது இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். அந்த நிகழ்வு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக டிசம்பர் முப்பதாம் தேதியிலிருந்து கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக தமிழகத்தில் டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவு தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு, மேலும் கர்நாடக எல்லோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள தெற்கு பகுதி, வடக்கு பகுதி ஓரிரு இடங்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கூடுதலான பரப்பு என்பது மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு தேதிகளில் ஓரிரு இடங்களில் தமிழகத்தில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி சென்னை அருகே காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை ஒன்றுக்கும். இதன் காரணமாக சென்னைக்கு மட்டுமே லேசான மிதமான மழையாக விட்டுவிட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சென்னை அருகே நிலை ஒன்றுக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக தரை மீது ஏறி நிற்கும் என்பதால் இருபத்தி ஆறாம் தேதி தமிழகத்தில், வட தமிழகத்தில் பரவலான மழைப்பொழிவு, கடலோரங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் மாலை இரவு நேரங்களில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி, டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபத்தி ஏழு, டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் முப்பது, முப்பத்தி ஒன்று, ஜனவரி ஒன்று, இரண்டு தேதிகளில் அடுத்த நிகழ்வு வந்து நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மத்திய வங்கக்கடலில் நாற்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் ஆகும். இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா குமரி கடலை பொறுத்தவரை முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் ஆகும். இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க வங்கக்கடலுக்குள் சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் இப்போது ஆந்திராவுக்கு கிழக்கு பகுதி நிலையிருக்கும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக செயலிழக்கும் என்பதால் வங்கக்கடலில் காற்றின் வேகம் படிப்படியாக தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.